ஹைங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கார்டனை ஃபுல்லாக சுற்றி என்னென்ன செடியெல்லாம் இருக்குன்னு அப்படியே ஒரு ஃபுல் வியூ போவோம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த கிரில்லில் வந்து பீக்கங்காய் வந்து படர் படர விட்டுருக்கேன். பாருங்களேன், மேலே ஒரு நல்ல ஒரு பெரிய காயே ஒன்று வந்துருச்சு. இன்னுமே வந்து நிறைய குட்டி குட்டி பிஞ்செல்லாம் வந்துட்டுருக்குது. நல்லா படர்ந்ததுக்கப்புறம் இப்போ தாங்க நல்லா பிஞ்சே வைக்கிது. இந்த பக்கம் அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வெள்ளைப்பாவக்காய் கொடி, மேலேயே பார்த்தீங்கன்னா சொரக்கொடி ஓடி இருக்கு. அடுத்து உள்ளே பாருங்க, இது வந்து அவரை செடி, இது லாங் பீனு, அப்புறம் வந்து வெண்டங்காய். இந்த சைடும் கொஞ்சம் வெண்டைக்காய் போட்டிருக்கேன். கீழே மறுபடியும் கொஞ்சம் லாங் பீன் வந்து ஊனி விட்ருக்கேன், இப்போ தான் வளர்ந்துட்டுருக்குது. வெண்டைக்காய் செடியெலாம் சூப்பராக வந்துட்டுருக்கு. அப்புறம் இந்த க்ரோ பேக்லாம் வந்து கொஞ்சம் நாற்று விட்டது, அப்புறம் பாலக்கீரை, தண்டைக்கீரை, இந்த மாதிரி கீரை இதெல்லாம் போட்டிருக்கேன். அடுத்து இங்கே ஒரு ரெண்டு அவரை செடி ஃபுல்லாக இப்போ தான் பூ நிறைய காய் வச்சுக்கிட்டே தான் இருக்குது. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இதுலேருந்து எப்படியும் ஒரு அஞ்சாறு காய் அஞ்சாறு காய் எடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அடுத்து தக்காளி, இந்த குச்சியை சுற்றி ஒரு மூணு இடத்துல தக்காளி போட்டிருந்தே சூப்பராக வந்துட்டுருக்குது. சிறுகீரையெல்லாம் ஒடிச்சு எடுத்தாச்சு, மறுபடியும் தழைஞ்சிட்ருக்குது. இது பாருங்களேன், இந்த இடத்துல வந்து நல்லா சொரக்கொடி ஃபுல்லாக ஓடி இருக்குது. இந்த இடத்துல ஒரு ரவுண்டாக எடுத்து நல்லா மண்ணெல்லாம் வெட்டிட்டு புடலங்கொடி, இது வந்து பீன்ஸு, இது ரெண்டு தொப்பி கத்திரி வந்து நட்டிருக்கேன். இந்த நெட்டுக்கு எப்பயும் போல் மிளகா வந்து நட்டு வச்சுருக்கேன். இது கூடயே வந்து ப்ரக்கோலிங்க சூப்பராக வந்துட்டுருக்குது. இதில் ஃபுல்லாக வந்து புளிச்சக்கீரை, இது வந்து முள்ளங்கி, இந்த மாதிரி போட்டிருக்கேன். சேனக்கிழங்கு, கருணக்கிழங்கு. அப்புறம் இந்த ஓரத்தில் பார்த்திங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் வந்து டெய்லியா அன்றைக்கி நட்டு வச்சது, அப்புறம் ப்ரக்கோலி எல்லாம் இருக்குது, செவ்வந்தி பூ இதெல்லாம். இது வந்து இந்த ஓரத்தில் பாருங்கள், தக்காளி செடியெலாம் சூப்பராக வந்திருக்குது. இங்கே நான் வந்து இப்போ தான் மல்லி விதை போட்டிருக்கேன். இது வந்து வெள்ளை கத்திரி விதைங்க, போட்டு இப்போ தான் நல்லா முளைச்சி வந்திருக்குது. இது வந்து ரெட் கார்னு சூப்பராக முளைச்சி வந்துட்டுருக்குது. இது கூடயே கொஞ்சம் வெண்டைக்காய் இதெல்லாம் போ போட்டு விட்ருக்கேன். இந்த ஓரம் ஃபுல்லாக வந்து பச்சை நீல கத்திரி. இங்கே வந்து ஒரு ரெண்டு செடி வந்து அவரை. இதில் வந்து இப்போ தான் தக்காளி வந்து நட்டு விட்ருக்கேன், காசி தக்காளி. கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் இதில் குச்சி கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா அந்த குச்சியில் வந்து தக்காளி செடி படர ஆரம்பிச்சிடும். அது போக வந்து வெள்ளை வரி தக்கா வரி கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது அப் இது வந்து புடலங்கொடி, இது வந்து அந்த பட்டை அவரை இருக்குது பார்த்தீங்களா, அது நாற்று இப்போ தான் போட்டிருக்கேன். இது ஃபுல்லாக வந்து இந்த பச்சையும் வெள்ளையும் கலந்த மாதிரி ஒரு வரி கத்திரிக்காய் இருக்குது பாருங்களேன், அது கொஞ்சம் நாற்றெல்லாம் எடுத்து நட்டு விட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த சைடு மிளகா, கூடவே வந்து கருணக்கிழங்கு.
இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து குளவி, சரியான குளவிங்க. இதெல்லாம் இப்போ தான் களைச்சி விட்ருக்குறேன், எல்லாம் இதை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு. இந்த பாருங்களேன், இந்த படல் வந்து சாஞ்சிருந்தது. அன்றைக்கி ஆள் வந்தது, எல்லாம் எடுத்து கட்டி எல்லாம் இங்கே இருந்ததெல்லாம் ஓரளவுக்கு கூட்டியிருக்கிறேன். இன்னும் வந்து கொஞ்சம் கூட்டி குமிச்சு வச்சுருக்கேன் அள்ளுறதுக்காக. இன்னும் இதுல எல்லாம் கொஞ்சம் இன்னும் செடி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. அதனால இன்னும் வாழை மரமெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு ஆள் வர சொல்லியிருக்கு, அது வந்ததுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணணும். இதுலேயே கொஞ்சம் அந்த ரெட் கார்ன் வந்து ஊனி விட்ருக்குறேன் பாருங்கள். இந்த ஒரு மூணு செடி சூப்பராக வந்திருக்குது. இது வந்து கருணக்கிழங்கு விதை போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, சூப்பராக வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த ஓரம் வந்து இப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். இங்கேயும் கொஞ்சம் செடி வைக்கலான்னு சொல்லிட்டு. பின்னாடி வந்து இன்னும் அதிகமாக எந்த செடியுமே வைக்கலைங்க. ஃபுல்லாக ஒரு ரவுண்டு தண்ணி விடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. ஒரே சைடாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு முன்னாடி மட்டுமே நிறைய வச்சுருந்தேன். இந்த அத்தி மரத்தை வந்து வெட்டியாச்சு. இது வந்து காய் வந்து ரொம்ப பெருசாகிறதில்ல, ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. அதுவும் வந்து குருவி தான் ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடுது, நல்லா வந்து பழுக்கவே விடுறதில்ல. அதனால இதை வெட்டியாச்சு. ஏன்னா அந்த சைடு வந்து யானைக்காது அத்தி வச்சுட்டோம் பார்த்தீங்களா, அதனால இதை வெட்டிட்டோம். அடுத்து இது பாருங்கள், இங்கே ரெண்டு கருகப்பில் கன்று சூப்பராக வந்துட்டுருக்குது. இங்கே வந்து முள்ளு கத்திரிக்காய் செடி இருந்தது, அது காஞ்சிருச்சு. இது அடி கீழே பாருங்களேன், ஒரு நல்ல பழுத்து கீழே விழுந்த ஒரு கத்திரிக்காயிலேருந்து விதை இப்போ சூப்பராக செடி நல்லா முளைச்சிருக்குது. அப்படியே விழுந்த இடத்துலையே அப்படியே வந்து இருக்கிற விதை ஃபுல்லாகவே வளர்ந்து முளைச்சிருச்சு. அடுத்து இது வந்து லெமன் கிராஸ். இது பாருங்களேன், சூப்பராக வந்துட்டுருக்குது. டீ போட்டு குடித்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அடுத்து வந்து பாலக்கீரை. பாலக்கீரை பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.